ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வண்டியை நாலரை லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். நாலு வருஷம் டேக்ஸ் பெண்டிங். இன்றைக்கி லோ பட்ஜெட்காக வந்திருக்கேன். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை. நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். ப உங்கள் பாலா. இந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க, அவ்வளோ போதுன்ருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டொமேட்டோ ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக பண்ணி கொடுக்கணுன்னா வேறு ரேட்டு. ஒரு மாதம் ரெக்கார்டு இருக்குது. லைஃப் டேக்ஸில் ஒரு கோட்டு கட்டியிருக்காங்க. நாலை உடச்சி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டிங்கர் வேலை இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு மாதத்தில் முடியுது. லைஃப் டேக்ஸில் ஒரு கோட்டர் எடுத்திருக்காங்க. இந்த வண்டி மஹிந்திரா டூரிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. ஆறு லட்ச ரூபாய்க்கு நடக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ், பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, அஞ்சு வருஷம் பெர்மிட் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். வண்டி என்ஜின் பாடி லைன் சுத்தமாக இருக்குது. ஆறு லட்ச ரூபாய்க்கு லோ மாடலில் டூரிஸ்ட் எடுக்குன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும். அப்புறம் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தமிழ்நாட்டு வண்டி. இன்ஜின் பாடி லைன் அப்புறம் ஃபிட்டிங் இருக்குது. செட்டு டிவி எல்லாமே இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. இது ஹெட்ரெஸ்ட் சீட்டு. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி பக்கத்தில். என் number eight two four eight three two four three two five. வண்டி கேட்குற விலை எட்டு ரூபா, ஃபைனல் விலை ஏழே முக்கால் லட்ச ரூபா. கட் கிளாஸ் வந்துடும் இந்த வண்டிக்கு. எட்டில் கட் கிளாஸ் வராது, இந்த வண்டி கட் கிளாஸ் வரும். ஸோ அதான் இந்த வண்டியோட ஸ்பெஷலு. அப்புறம் லோ பட்ஜெட்காக வந்திருக்கேன். ஸோ ஆறுரூவா டு எட்டு ரூபா. அப்புறம் ஓல்டு மஹிந்திரா நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு டவுட்னா எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்மாக வண்டி எடுக்கிறதா இருந்தால் வாங்க. இங்கே வந்துக்கிட்டு குறையுமா குறையாதா அப்படின்ட்டு மலுக்கட்டாயம் நிற்க வேண்டாம். இது செட்டு டிவிக்குள்ளே ஆப்ஷன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஏழரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் ஒரு பத்து இருபது குறையும். வெரி ஃபைனலாக ஏழு முப்பது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புது சீட் கவரு, செட்டு டிவி அவைலபிளாக தான் இருக்குது. இன்ஜின் சுத்தமாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்குது. புது பெயிண்டிங், ஒரு வருஷம் F C insurance current, life tax பதினஞ்சு வருஷம். பெர்மிட் சரண்டர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். எந்த ஊருக்கு வேணுமோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துர்லாம். நீங்கள் ஒரு நம்பர் லோக்கல் நம்பரு டிஎன் அறுபத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஏழுக்கு லேட்டஸ்ட் பாடி. இது சீட் கவர் இப்போ புதுசாக தான் அடிச்சிருக்காங்க. ஹெட்ரெஸ்ட் சீட்டு, வீல் கப் போட்டிருக்கு. பெயிண்டிங் புதுசு, ஒரு வாரம் தான் ஆகுது. செட்டு டிவி, அந்த இன்டீரியர் அமைப்பு. இது ஃப்ரண்ட் பேக் மூஞ்சி. என் number eight two four eight three two four three two five, Tirunelveli. வண்டி பார்க்குறது ஃபுல்லாமே திருநெல்வேலியில் தான். இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்கும். பெரிய வித்தியாசத்தில் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வித்தியாசத்தில் நடக்கும்னா எனக்கு நீங்கள் வர வேணாம். என் நம்பர் கால் பண்ணுங்கள். நான் கால் பிக்கப் பண்ணணுன்னா மறுபடியும் ஒரு கால் பண்ணிட்டு வச்சுருங்க, நானே திருப்பி கூப்பிடுவேன். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஆறு லட்ச ரூபா, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, அஞ்சு வருஷம் பெர்மிட்டு. லேட்டஸ்ட் பம்பர் போட்டிருக்கு, வீல் கப் போட்டிருக்கு, புது பெயிண்டிங், புது ரெக்கார்டு. என்ஜின் பாடிலைன் சுத்தமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் எடுக்கிறவங்களுக்கு இது செட் ஆகும்.
என்னோடய நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. எனக்கு கால் பண்ணுங்கள். நைட்டு பன்னெண்டு மணிக்குனாலும் உங்களுக்கு நான் வண்டி காமிக்கிறேன். ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆறு ஏழு எட்டு மட்டும் தான் போடுறேன் இப்போ லோ பட்ஜெட்டு. அடுத்த வீடியோவில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் நம்மகிட்ட இருக்கும் வண்டி எப்போதுமே இருக்கும். நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு, அஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, பெர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி கேட்குற விலை ரெண்டு தொண்ணூறு கேட்காங்க. ஒரு ரெண்டே முக்கால் ரூபா டு ரெண்டு அறுபத்தஞ்சி வரைக்கும் நடக்கும். வண்டி சுத்தமாக இருக்கும், நாலு டயர் ஒரிஜினல், இன்ஜின் சுத்தமாக இருக்கும். டிஎன் எழுபத்தி நாலு நாகர்கோவில் நம்பரு, ரெக்கார்டோட வந்துடும். இந்த வண்டி ரெண்டாயிரம் மாடல், மூன்றரை லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இப்போ தான் போட்டிருக்காங்க. ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு பட்டன் இருக்குது. மொபைல் செட்டு ஆடியோ எல்லாம் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, சப்வூஃபர் கூட கிடக்கு. புது பெயிண்டிங் புது ஸ்டிக்கரிங் ஏற்றிருக்காப்புல. இன்ஜின் சுத்தமாக இருக்கும்.